உதகையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தெருநாய்கள் தொல்லை இரவு நேரங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்களை துரத்தி கடிக்க வருவதால் பொதுமக்கள் அச்சம் தெருநாய்களை கட்டுப்படுத்த உதகை நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை சர்வதேச சுற்றுலா நகரமாக திகழும் உதகை நகரில் தெருநாய்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது குறிப்பாக உதகை நகர பகுதிகளில் சுற்றித் திரியும் தெருநாய்கள் இரவு நேரங்களில் சாலையில் நடந்து செல்லும் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகளை துரத்தி தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதோடு மட்டுமல்லாமல் பகல் நேரங்களில் குடியிருப்புகளின் அருகே சுற்றித் திரியும் வளர்ப்பு ஆடுகளை வேட்டையாடும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது குறிப்பாக உதகை நகராட்சிக்குட்பட்ட பத்தாவது வார்டு பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் சுற்றித் திரிகின்றன இப்பகுதியில் மேல்நிலைப்பள்ளி மற்றும் துவக்கப்பள்ளி என இரண்டு பள்ளிகள் உள்ளன பள்ளி மாணவர்களை துரத்தும் சம்பவங்களும் அவ்வப்போது நடந்து வருகிறது மேலும் இப்பகுதியில் இரவு நேரங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்களை துரத்தும் சம்பவங்களும் அரங்கேறி வருகிறது மேலும் உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறு வார்டுகளிலும் தெருநாய்களின் தொல்லையால் பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர் எனவே நாளுக்கு நாள் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்